எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகன் தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரியதாக சொல்லப்படும் 6 கோயில்கள் கொண்டிருக்குன்னு சொல்லலாங்க. ஒவ்வொன்றுமே அவருடைய படை வீடு என சொல்லப்படுகிறது. இந்த 6 இடங்களும் ஒருமித்த 6 படை வீடுகள் என அழைக்கப்படுகிறது. திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை என சிறப்பாக சொல்லப்படலாங்க. அதில் திருச்செந்தூர் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு சிறப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. அந்த வகையில் திருச்செந்தூர் முருகன் கோயிலோட சிறப்புகளை பற்றி பார்க்கங்க. ஆறுபடையில் வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூர் முருகனின் ஆறுபடை வீடுகளில் இரண்டாவதாக சொல்லப்படுது. இந்த தலத்தில் முருகப்பெருமானே தெய்வ சடங்குகளை மேற்கொண்டு தங்கி இருக்கிறாரு. சூரசம்ஹாரம் திருவிழா திருச்செந்தூரில் ஆண்டுதோறுமே சிறப்பாக நடைபெறுங்க. சூரசம்ஹார திருவிழா மிக முக்கியமானதாக சொல்லப்படுது. திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோயில் முருகனுக்கு கார்த்திகேயா அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பழமையான கோயிலாக சொல்லப்படுது. திருச்செந்தூர் சென்று வந்தாலே திருப்பன்னு சொல்லுவாங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்க, குருவருள் கிடைக்க, வேலை கிடைக்க, கஷ்டங்கள் தீர, தோஷங்கள் நீங்குவதற்கு பலரையுமே திருச்செந்தூர் சென்று வாங்க, அனைத்தும் சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. திருச்செந்தூர் கோயிலை பற்றி நம்ம முழுமையாக வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்செந்தூரில் முருகனின் ஆடுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக போற்றப்படும் சுப்பிரமணிய சுவாமி கோயில் அமைஞ்சிருக்குங்க. சூரபத்மனை போரில் வென்ற செந்தில் நின்று சிரிக்கும் கோயில் இதுதான் சொல்லப்படுது. ஐப்பசி மாதம் இங்கு நடக்கும் சூரசம்ஹாரம் திருவிழா பிரபலமாக சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. திருச்செந்தூர் சென்று வந்தாலே அனைத்தும் திருப்பம்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் திருச்செந்தூர் அனைவருமே சென்று அவரோட பயனை பெறுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த திருச்செந்தூருக்கு நம்மளால் போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை தோறுமே முருகப்பெருமான் படத்திற்கு முன் விளக்கு ஏற்றி வைத்து போடுங்க. தாமரை மாலையை போட்டுவிட்டு முருகா, என்னுடைய வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்துமே நீக்கி எனக்கு அருள் செய்ய வேண்டும் என மனதார முருகப்பெருமானை நினைத்து வழிபட்டால் வாழ்வில் அனைத்து வளங்களும் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி திருச்செந்தூரில் பாலசுப்ரமணிய சுவாமி, சண்முகர் என்று 2 மூலவர்கள் இருக்காங்க. பாலசுப்ரமணிய சுவாமி கிழக்கு பார்த்தும் சண்முகர் தெற்கு பார்த்தும் அருள் பாலிக்கிறாங்க. இந்த திருக்கோயிலில் 12 சித்தர்களில் 8 சித்தர்கள் சமாதியாகி உள்ளதாக சொல்லப்படுதுங்க. முருகனை எப்போதுமே வழிபடும் போது மனதால் முருகனை நினைத்து தினமுமே தவம் இருப்பது போல் அவரோட நாமங்களை சொல்லிக்கொண்டே இருக்க வேணுங்க. முருகப்பெருமானின் மூல மந்திரமான ஓம் சரவண பவாய நமக என்ற மந்திரத்தை சொல்ல வேண்டும். இந்த மந்திரத்தை வாய்விட்டு சொல்லக்கூடாது, மனதிற்குள்ளாகவே சொல்ல வேண்டும்னு சொல்லலாங்க.
அதே மாதிரி முருகனுக்கு வேல் கொடுத்தது யார் அப்படின்னா சிவபெருமான் முருகனுக்கு வேல் கொடுத்த வரலாற்றை கூறுதுன்னு சொல்லலாங்க. புராண மரபு எனப்படும். ஆனால் நடைமுறையில் அன்னை பராசக்தியே முருகப்பெருமானுக்கு வேலாயுதத்தை வழங்கினாள் என சொல்லப்படுது. முருகன் விநாயகருக்கு முக்கியமாக அருகம்புல் கொண்டு அர்ச்சனை செய்வாங்க. பூக்களில் செம்பருத்தி, தாமரை, ரோஜா ஆகிய பூக்கள் மட்டுமே பயன்படுத்துவாங்க. ஆனால் முருகப்பெருமானுக்கு மல்லிகை, முல்லை, சாமந்தி, ரோஜா ஆகிய பூக்களோட சூரியகாந்தி பூவும் நாம் போட்டு மாலை போட்டு வழிபடலாங்க. அதே மாதிரி முருகன் பெருமானை நம்ம வணங்குறதுனால வாழ்வில் இருக்கும் எல்லா கஷ்டங்களும் தீருங்க. வேலை, திருமணம், குழந்தை பேறு, கடன், பண கஷ்டம், மனை, வீடு தொடர்பான பிரச்சனைகள் அனைத்துமே முற்றுமையாக விலகிடுங்க. நோய்கள், காரிய வெற்றி என எதையுமே வேண்டினாலும் விரதம் இருந்து வழிபட்டாலும் சகல நன்மைகளையும் தரக்கூடியவர் முருகப்பெருமான். இவரை யார் வேணுமானாலும் வழிபடலாங்க. வாழ்வில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் கும்பாபிஷேக திருப்பணிகள் சிறப்பாக நடைபெற்று கொண்டதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் ரூபாய் 48.36 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள பக்தர்கள் தங்கும் விடுதி திருக்கோயிலில் பக்தர்களுக்கான அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி தந்திருக்காங்கன்னு சொல்லலாங்க. அந்த வகையில் நடைபெற்றது பெருந்திட்ட வளாக பணிகள் மற்றும் திருப்பணிகளை தமிழக சமய அறநிலைத்துறை அமைச்சர் ஆய்வு செய்ததாக சொல்லப்படுகிறது. பின்னர் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுக்கு தரிசனத்திற்கு வரும் பக்தர்களோட எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அவ்வாறு வரும் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தருவதோடு பக்தர்கள் சாமி தரிசனம் செய்வதற்கு நீண்ட நேரம் நிற்காம விரைவில் தரிசனம் மேற்கொள்ளறதுக்கு வகையில் தேவையான பணிகளை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு பல ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த திருக்கோயில் வளாகத்தில் ரூபாய் 48.36 கோடி மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள பக்தர்கள் தங்கும் விடுதியை சிறப்பாக அமைச்சு தந்திருக்காங்கன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் தெப்பக்குளம் சீரமைக்கும் பணி, வேத பாடசாலை மற்றும் கருணை இல்லம் கட்டும் பணி, புதியதாக அன்னதான கூடம் கட்டும் பணி, சரவண பொய்கையில் செயற்கை நீரூற்றுகள், வண்ண விளக்குகள், நடைபாதையுடன் கூடிய அழகிய பூங்கா உள்ளிட்ட புனரமைப்புக்கும் பணி ஆகிய புதிய திட்ட பணிகளுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. பக்தர்கள் தங்கும் புதிய விடுதியானது 540 நபர்கள் தங்கும் வகையில் பல்வேறு நவீன வசதிகளுடன் 20 சிறப்பு அறைகள், 100 தங்கும் அறைகள் மற்றும் உணவகத்துடன் அமைக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லலாங்க. இந்த திருக்கோயிலில் முதல் கட்டமாக நடைபெற்று வரும் 21 பணிகளையும் இரண்டாவது கட்டமாக நடைபெற்று வரும் 24 பணிகளையும் தற்போது ஆய்வு செஞ்சிருக்காங்கன்னு சொல்லலாங்க. அறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூர் முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாவதாக சொல்லப்படுது. இந்த தலத்தில் முருகப்பெருமான் தெய்வ சடங்குகளை மேற்கொண்டு தங்கியிருக்காரு. சூரசம்ஹாரம் திருவிழா திருச்செந்தூரில் ஆண்டுதோறுமே சிறப்பாக நடைபெற இருக்குன்னு சொல்லலாங்க.
அதே மாதிரி நம்ம அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக திகழும் திருச்செந்தூருக்கு வியாழக்கிழமைகளில் வியாழன் கிரகத்தின் அதிர்வலைகள் அதிகமாக இருக்கிறதுனால அந்த கிழமையில திருச்செந்தூர் முருகன் கோயில் சென்று வழிபாடு செய்து வந்தால் ஜாதகத்தில் குருவினால் ஏற்படக்கூடிய கிரக தோஷங்கள் அனைத்துமே நீங்குன்னு சொல்லலாம். அறுபடை வீடுகளில் 5 மலைப்பகுதியிலும் திருச்செந்தூர் கோயில் மட்டுமே கடற்கரையிலும் அமைஞ்சிருக்கு. இது தனி சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயில் பற்றி பலரும் அறிந்திராத தகவல் ஏகப்பட்டது இருக்குதுன்னு சொல்லலாங்க. படையெடுத்து செல்லும் படை வீரர்கள் தங்கும் இடம்தான் படை வீடு. அதன்படி சூரபத்மன் வதம் செய்வதற்காக தளபதி வீரபாகு உள்ளிட்ட படை வீரர்கள் தங்கியிருந்த இடம்தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில். சூரபத்மன் என்ற அரக்கனை ஐப்பசி மாதம் வளர்பிறை சஷ்டி அன்னைக்கு தன் வைரவேல் கொண்டு வதை செய்த தினம் கந்த சஷ்டி விழாவாக சூரசம்ஹாரம் என விமர்சையாக கொண்டாடப்படுது. சூரபத்மனை வெற்றி கொண்டதால இங்கு கோயில் கொண்ட முருகப்பெருமான் ஜெயந்திநாதர் என்று விழிக்கப்பட்டதாகவும் அதுவே பின்னால் மருவி செந்தில்நாதர் என்று மருவியதாம். அதுபோலவே இவ்வூரும் திருவெந்தியபுரம் என்பதிலிருந்து திருச்செந்தூர் என்றாக சொல்லப்படுது. திருச்செந்தூர் முருகன் கோவிலானது 2000 ஆண்டுகள் பழமையானதாக சொல்லப்படுது. இவ்விடம் முன்னர் திருச்சிலைவாய் என்று அழைக்கப்பட்டதாக சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. முருகனோட இடது கையில தாமரை மலர் மற்றும் ஜடாமுடியோடு சிவயோகி போல காட்சி தராரு. முருகனின் பின்புறம் இடது சுவரில் முருகன் பூஜை செய்ததாக சொல்லப்படுது. லிங்கம் ஒன்று இருக்குன்னு சொல்லலாங்க. அதற்கு முதல்ல பூஜை செய்த பின்னாடியே முருகப்பெருமானுக்கு பூஜை செய்வாங்க. சூரனை வதைத்த முருகன் 4 கைகளுடன் சிவபூஜை செய்து சடாமுடியுடன் தவக்கோலத்தில் இருக்கிறாரு. அவரோட தவத்தை கலைத்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவருக்கென்று தனி பிரகாரம் கிடையாது. மூலவர் தெற்கு நோக்கி இருக்காருன்னு சொல்லலாங்க. கந்த சஷ்டி விழாவின் போது கடைசி நாளில் தங்களோட ஊர் பெண் தெய்வானையை திருமணம் செய்வதற்காகவும் போர் முடிந்து முருகனோட உக்கிரத்தை குறைக்கும் விதமாகவும் முருகன் மீது பக்தர்கள் மஞ்சள் நீரூற்றி விளையாடுவதாக சொல்லப்படுது. திருச்செந்தூரில் கந்த சஷ்டி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவாங்க. மற்றொரு காரணமும் இருக்குன்னு சொல்லலாங்க. சில முனிவர்கள் உலக நலனை காக்க ஒரு புத்திரன் வேண்டும் என கருதி ஐப்பசி மாத அமாவாசை அன்னைக்கு தொடங்கி 6 நாட்கள் யாகம் நடத்தி இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோயிலானது காலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை திறந்திருக்கும். திருச்செந்தூர் முருகன் கோயில் 9 கால பூஜைகள் நடைபெறுதுன்னு சொல்லலாங்க. தினமுமே மதிய உச்சிக்கால பூஜை முடிந்த பின் ஒரு பாத்திரத்தில் பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மேலதாளத்தோடு சென்று கடல்ல கரைப்பாங்க. இதற்கு கங்கை பூஜை என சொல்லப்படுது. அதே மாதிரி தீபாவளிக்கு மக்கள் அனைவருமே புத்தாடை அணிந்து கொண்டாடுவது வழக்கம். அதே போல் இந்திரன் மகளான தெய்வானையை முருகன் மணம் முடிந்திருக்கிறதுனால இந்திரன் புத்தாடை எடுத்து தருவதாக சொல்லப்படுது.
திருச்செந்தூர் சென்று வந்தாலே திருப்பந்தாங்க. அனைவரும் இங்கே திருவிழான்னு எடுத்துக்கிட்டால் வைகாசி விசாகம், ஆவணி திருவிழா, கந்த சஷ்டி விழா 7 நாட்கள் சிறப்பாக நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் மாசி திருவிழா 12 நாட்கள் நடைபெறுங்க. வைகாசி விசாகத்தின் போது கடுமையாக நோன்பு வைத்து காவடி, பால்குடம், அபிஷேகம் போன்றவற்றையும் இறைவனுக்கு படைப்பாங்க. தங்கத்தேர் ஊர்வலம், சந்தன காப்பு அபிஷேகங்கள் செய்து வருவாங்கன்னு சொல்லலாங்க. பக்தியுடன் முருகப்பெருமானை அபிஷேகம் செய்து வணங்குவதனால தங்களோட மனக்கவலைகளிலிருந்து விடுபட முடியும் என அனைவருமே நம்பப்படுது. இந்த வீடியோவில் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு சென்று வந்தால் திருப்பம்னு பார்த்தங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கந்த சஷ்டி விரதம் இருக்கிறதுனால திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண பாக்கியமும், குழந்தை இல்லாதவங்களுக்கு அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியின் அருளால் குழந்தை பேரும் கிடைப்பதாக சொல்லப்படுதுங்க. All views, thank you.